உடனே நாங்க கேட்ட உடனே அல்லா தரணும்டா அல்லா அடிமை இல்ல நாங்க அடிமை நாங்க அடிமை நாங்க கேட்டதெல்லாம் அல்லாஹ் தரணும்டா அல்ல அடிமை இல்ல நாங்க கேட்டதுல அல்லாஹ் விரும்பினதை தந்தா அவன் எஜமான் நல்லா புரிந்து கொள்ளுங்கள் பெரியவர்களே தப்பான அபிப்பிராயங்கள் தாஜத்தொழுது நாங்க கேட்டா நடக்கணும் நாங்க அடிமை அவன் எஜமான் அவன் எஜமான் அவன் அவனுடைய அடியார்களுக்கு விரும்பியதை கொடுப்பான் விரும்பியதை தாமதப்படுத்துவான் நீங்கள் வரலாறு நெடிகளும் பாருங்க கட்டேசி கட்டத்தில் தான் அல்லாவுடைய உதவி வந்து சேரும் அதனாலதான் குருவான்ல எங்க பார்த்தாலும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்கன்னு மட்டும் வரல பொறுமையும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்க பொறுமை அந்த தொழுகையோடு நிக்கணும் இத்தனை தகஜத் இன்னும் பொறுமையான இல்லைங்க இத்தனை தாய் இன்னும் பொறுமையான இல்லைங்க அருமன் தர்மம் பண்ணினார் இவ்வளவு வீட கொடுத்தார் காட்ட மாட்டீங்க ஒன்ற காட்டுவீங்க இப்ராஹிம் நபி நெருப்ப போட போக்கல ஹஸ்பி அல்லாஹு அமல் வக்கீல் சொன்னார் என் ரப்பி எனக்கு போதும் அவன் எனக்கு பாதுகாப்பான் அல்லாஹ் அதை ஹைலைட் பண்ணுவான் இப்ராஹின் அபியை கொண்டு போய் குழந்தையை கொடுத்த உடனே ஆஹா இவ்வளோ காலமாக அழுது அழுது கேட்டனே நாங்கள் நிறைய கேட்குறோம் அல்லாட்டு இப்ராஹின் நபி கேட்டது ஒரு ஸ்பெஷலாக அல்லாஹ் சொல்றதே உண்டு தான் எது இந்த துணியாக புல்ல அவ்வளோ இறக்கும் அவ்வளோ இறக்கும் ஏழுமண்டா போய் சுரத்தில் பக்கரா நூற்றி இருபத்தஞ்சிலிருந்து படிச்சு பாருங்க உங்களுக்கு வழங்கும் நாங்கள் துவா கேட்டால் யால்லா எனக்கு என் குடும்பத்துக்கு இப்ராய்ன் நபியை முழுதுவாவும் உமின் சுர்ரி ஏத்தி ஓமின் சுர்ரி ஏத்தி ஓமின் சுர்ரி ஏத்தி என் சந்ததி என் சந்ததி என் சந்ததி சுபஹானந்த அவ்வளவு இறக்கம் அவ்வளவு இறக்கம் அவ்வளவு இறக்கும் அவர் கேட்ட எல்லாம் புல்ல புள்ளை கிடைச்சா ஆண்டைக்கு பெருநாள் காலம் கடந்து கிடைக்கிற புல்ல எப்படி இருந்திருக்கும் வயசான பிறகு ரெண்டு பேருக்கு பதினஞ்சு இருபது வயசுல வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சா பாப்பாவும் அசையமாட்டார் அசைய மாட்டாங்க புள்ள புல்ல புள்ளிச்சா அது உளுந்தா இவங்களுக்கு கடுமையாக வருத்தம் ஏன் இருபது வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச புள்ளை என்னுடைய நண்பர் ஒரு ஆளுக்கு பத்தொம்பது வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சிச்சு எப்படி புள்ளையோட ஒட்டி நிற்பாங்க தெரியுமா இப்ராம் நபி கிடைச்சா அவர் என்ன பண்ணணும் யா இல்ல புள்ளைய தந்துட்டா அலமதுல்லா நாளைக்கே ஊட்டிக்கு போறேன்

வைஃபையும் புள்ளையும் உடனும் நீங்க இருக்க கூடாது நீங்க போக நான் பார்த்துக்கொள்ள மத்த வேலை போக அடுத்தது புள்ள பெருசாகிட்டு வாப்பாவோட பேசுது பலமா பலகமா சரிய அவரோட சேர்ந்து ஓடுற பருவம் விளையாடுற பருவம் காவத்துள்ளாவை கெட்டுற பருவம் அப்ப வந்து வெட்டணும் கனவு கண்டார் இன்னி யாரா பில்மெனாமி அன்னி அத்பவுக்கு பந்தூர் மாதா தரம் மகன் உங்களை வெட்டுறதா கனவு கண்டும் இப்போ நான் கேட்குறேன் புள்ளைய கையை பிடிச்சி கூட்டி போகிறதால ஒரு வரியில சொல்றான் ஃபலம் அசிலமா அவர் இருவரும் கட்டுப்பட்டுட்டாங்க புள்ளைய கையோட பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாரு அவர் கை எவ்வளோ குளிர்ந்து இருந்திருக்கு அவர் கால் எப்படி இருக்கும் அவருக்கு எப்படி வேர்த்து போட்டிருக்கு தண்ட புள்ளைய தண்டை கையால் வெட்ட கூட்டி போறாரு ஜோக்கில இல்லை இது ஜோக்கில இல்லை அல்லா கோபமாக இப்ராஹிம் நபியோட அல்லா கோமா ஜென்னாவில் அவருக்குரிய கிரேடிங்க்கு தான் இந்த சோதனை ஆனால் அல்லாவுடைய உதவி எல்லாத்துலேயும் வந்துச்சா எல்லாத்துலேயும் வந்துச்சா புள்ளைய மனைவி விட்டுட்டு போற இடத்துல வந்துச்சா நெருப்புல போட்டு நேரம் வந்துச்சா குழந்தைய போய் வெட்ட போறார் இப்ராஹிம் இப்ராஹிம் என்று நாங்கள் சொன்னோம் கத சத்தக்தர் ஐயா கனவு உண்மைப்படுத்திட்டீங்க நீங்க வெத்தி நல்லா புரிஞ்சுக்கோங்க துனியா உலவாறு எந்த சோதனைக்கு பின்னாடி நேரடியான அல்லாஹுடைய உதவி வரும் ஒரே நாளில் வராது நீங்கள் பார்த்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் கடைசியா மூசா நபி போறாரு அவருக்கு மெப் தெரியாமல் நல்ல மெப்பை கரைச்சி குடிச்சவர் சரியா போறாரு கடல் குறுக்க நிற்குது அவர் நிற்கிறார் மக்கள் பின்னாடி ஃபிரௌண்ட படம் வருது அவருக்கு தெரியும் எப்படி பிறவனுடைய படம் வரும் ஆனால் அல்லாஹுடைய நல்லே இன்னால மூசா குசாக மாட்டிட்டோம்ன்றாங்க இன்னமா என் ரப்பி சையஹ்தீன் என் ரப்பி என்னோட வழி காட்டுவார் அவருக்கு தெரியாது ரொக்கட் வருமா சப்மேரின் வருமா கப்பல் வருமா கடல் பழக்குமா எதுவும் அவருக்கு தெரியாது லேட்டாக டைமுக்கு அது வரும் அல்லாவுடைய அப்படி என்றா இந்த உலகத்தில் நிம்மதியாக வாளனமாக இருந்தால் ஒரே ஒரு விஷயம் இதை சொல்லுவதற்கு தான் இவ்வளோ சொன்னேன் அல்லாஹ் சொல்கிறான் யா ஐயு லதீனா மனு ஏ விசுவாசிகளே அதாவது அலாபிஹி தத்மின் குலோப் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவை ஞாபகப்படுத்துவது கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா பள்ளி இல்லாத நேரம் குடல்களுக்கு ஜீரணிக்க வைக்கிறதுக்கு எந்த கருவிகளுக்கு முடியாத நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்னியை இயங்க வைக்க முடியாத நேரம் உங்க கிட்னி ஏங்க வச்சு ஹார்ட் ஏங்க வச்சு இது எல்லாத்தையும் ஏங்க வச்சு உங்களை வாழ வச்ச இறைவன் உங்களை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா உங்க புள்ளைகளை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா வல்லாஹி ரஹ்மான் ரஹ்மானடா அரபுல என்ன அர்த்தம் தெரியுமா எரக்க மாணவன் என்று மட்டும் அர்த்தம் இல்ல அரபுல சொல்லுவாங்க அத்துஷான் ஜெவ் ஆண் அதாவது ஜெவாண்டா நான் பசித்தவனாக இப்ப எனக்கு பசி என்ன சொல்றதுக்கு ஜவ் ஆவானி பசி அதாவது அச்சா நான் இப்ப தாக்க நிக்கிறேன் ரஹ்மான் என்ன சொன்ன தெரியுமா நான் ரஹ்மான் இப்ப இறக்கத்தை இறக்கிட்டு இருக்கு நடந்து இந்த துணியாவிலே பிரச்சனைகள் தருகிற நேரம் தீர்வையும் சேர்த்து தருவான் மோமீன்களுக்கு ஒரு காலமும் மோமீன்களை அல்லா கைவிட மாட்டான் அவன் வாக்குறுதி மீறமாட்டான் நபிக்கு கொடுத்த வாக்குறுதி அல்லா மனிதர்களை உங்களை பாதுகாப்பான் கொடுத்தான் கடைசி நிமிடம் வரைக்கும் ரசூலுல்லா இயல்பாக மௌத் மௌத்தாகிற வரைக்கும் ஒருவர் மீது ஒருவர் கூட ரசூல்லா மேல கை வைக்காம அவர்கள் கை வைக்க முடியல ரசூலுல்லாவுடைய சாம்ராஜ்யம் மலர ஆரம்பித்தது அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் எதை விதியாக்கினான் அது கிடைக்கும் இந்த துனியாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடம் நடக்குது எக்ஸாமினேஷன் பலா என்பது சோதனைகள் என்பது முகம் கொடுக்கிற நேரம் என்ன ஆன்சர் பண்றோமோ அந்த ஆன்சருக்கு சுவர்

ஒண்ணு என் இறைவனோடு நான் உரையாட போகிறேன் அல்லா ஒரு இன்விடேஷன் கொடுக்கிறான் அடியானே என்னோட பேசவா சுபகான ரப்பி அல்லாஹ் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுப்பது என்பது இந்த மூமின்களுக்கு கவலை தருமா பெரியவர்களே இந்த நாவுகள் அறியாமலே சிக்கிரிலே சுபகான் அல்லா சுபகான ரப்பி அலா சுபகான் அல்லா இல்ல அலையும் சுபகான் அல்லா ஹிவபி ஹம்தி என்று தெரிஞ்சாமலும் தெரிந்து கொண்டும் சொல்லி கொண்டே போவதுக்கு அல்லா வாய்ப்பு தருவது என்பது பிரச்சனையா பெரியவர்களே ஒரு சோதனை நேரம் ஒரு மூமின் தன்னை அறியாமல் சிக்கிரி

பெரியவர்களே இதுதான் இமாம்கள் அடைந்த நிம்மதி இதுதான் நபிமார்கள் அடைந்த நிம்மதி சாபாக்கள் அடைந்த நிம்மதி பாலைவனத்தை இந்த மிக பெரும் அட்டை அற்புத மார்க்கம் இஸ்லாம் அவருடைய கல்வர்களுக்கு இறைவனை பற்றி அந்த நெஜமான இந்த நெஜமான அந்த எண்ணத்தை கொடுத்தது அவர்கள் அல்லாவை பற்றி ஒழுங்காக புரிந்தார்கள் வெளியிலே உள்ளவர்கள் நினைத்தார்கள் அற்பம் பெருமானருடைய கண்களை பார்க்கணும் அவருடைய கை கொடுக்க வேண்டும் அவரோட சலாம் சொல்ல வேண்டும் அவரோட அமர்ந்து சாப்பிட வேண்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அருமை தோழர்களோடு நாங்கள் உட்கார்ந்து அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்துக்கு அருகாமையில் வாழக்கூடிய நிரந்தர வாழ்க்கை இது வெறும் வெறுமாற்போம் எண்ணி பார்த்தால் அங்க போய் லபி டுமி அதாவது யோம அதாவது ஒரு கொஞ்ச நேரம் ஒரு கொஞ்சம் பால யோமீன் ஒரு கொஞ்ச நேரம் வாழ்ந்து இருப்போம் ஒரு நாள் கூட இந்த துனியாவுல நாங்க வாழலைன்னு ஆகிரால சொல்லுவோம் இந்த ஒரு நாள் வாழ்க்கை ஆகிராவோட ஒப்பிட்ட ஒரு நாள் வாழ்க்கை நம்ம நஷ்டம் அடைகிறதா பெரியவர்களே அதனால் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் பிரச்சனைகள் வர வர அல்லாவோடு நெருங்குவார்கள் அவருடைய கல்விகளுக்கு அல்ல ராகத்தை கொடுப்பான் அல்லாஹ் அல்லாஹம் பொறுமையாளர்கள் பயப்பட தேவையில்லை சொல்லுவாங்க அவரோடு அவர் இருக்கிறார் இவரோட இவர் இருக்கிறார் இவரோட அந்த பணக்காரர் இருக்கிறார் பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் இது அல்லாவுடைய வாதா வாதா அல்லாஹுடைய வாதா ஒரு நாளும் பிழையாகாது அல்லாஹ் வாக்கு மோசடி செய்ய மாட்டேன் பொறுத்து இருந்தால் அல்லாவை நீங்கள் பார்ப்பீர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானுகுத்தாலா நம் அனைவருக்கும் மிக பெரும் பாக்கியமான சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக ஓ ஆஹ் தவானா அலமது இல்லாஹி ரபுல் ஆலமின் வலாம் வலைக்கம் வரமத்துல